இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா LPT 1212 2023 model வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டிக்கு 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டாட்டால நீங்க ஒரு 22 ஃபீட் வண்டி, லேட்டஸ்ட் வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா tyre condition, body condition, engine condition எல்லாமே எக்ஸலண்டா இருக்கும். ஸோ இதுல இன்ஜின் பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஈச்சர் பாரத் பென்ஸ்ல என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கோ ஸோ அதே பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். 22 அடி தொட்டி. இது தொட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸலண்டா இருக்கும். 22 அடிக்கும் நாங்க வந்து டைமண்ட் ஷீட் போட்டிருக்கோம். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கா என்ன பண்ணிருக்கோம்னா டைமண்ட் ஷீட் போட்டிருக்கோம். ஸோ நீங்க வந்து லோடு ஏத்துறதுக்கு ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி. ஸோ லேட்டஸ்டா ஒரு வண்டி டாட்டால தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 14,75,000 ரூபாய் கேட்கிறோம். நீங்க வந்து 75,000 ரூபாய் முன்பணம் போட்டா போதும். பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் போதும், நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பார்ட்னர்ல பாத்தீங்கன்னா இது ஒரு வந்து 14 பீட் வண்டி. நீங்க வந்து ஒரு 14 பீட் வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2024 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா வெறும் 23,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி வந்து எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். நேர்ல வந்து வண்டி பாத்தீங்கன்னா வாங்காம போக மாட்டீங்க கண்டிப்பா. அந்த அளவுக்கு எக்ஸலண்டா குவாலிட்டியா இருக்கும் வண்டி. 4 டயர் வந்து உங்களுக்கு புது டயர் மாதிரி இருக்கும். 95% கண்டிஷன்ல இருக்கு. பாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். ஸோ வந்து பாடியில ஒரு சின்ன ஸ்கிராச் கூட இருக்காது. அந்த அளவுக்கு புதுசா இருக்கு. கஸ்டமர் வண்டி எடுத்து ஒரு கம்பெனி கான்ட்ராக்ட் கேன்சல் ஆனதால வண்டி வந்து சுத்தமா ஓடவே இல்லை. ஸோ நீங்க வந்து பார்ட்னர்ல ஒரு புது வண்டி வாங்க போறோம்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஷோரூம் போத்தவல டைரக்டா சென்னையில இருக்க ஸ்கை காசு வாங்க. ஸ்கை காசுல ஷோரூம் கண்டிஷன்ல ஒரு எக்ஸலண்டான ஒரு வண்டி வச்சிருக்கேன். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 12,50,000 ரூபாய் கேட்கிறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க 1 லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் போட்டா போதும், இந்த வண்டிக்கு நம்ம வந்து ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஒரே ஒரு லைசன்ஸ் மட்டும் இருந்தாலே போதும், இந்த வண்டிக்கு நம்ம வந்து ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்தலாம். ஸோ நீங்க வந்து ஒரு நல்ல வண்டி மார்க்கெட் ரோடு ஓட்டுறதுக்கு, நீங்க லாங் ஓட்டுறதுக்கோ இல்ல கோயம்பேடு சவாரி ஓட்டுறதுக்கோ ஒரு வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். ஸோ நீங்க ஒரு தரமான வண்டி அசோக் லேலண்ட் பார்ட்னர்ல ஒரு வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை காசு வாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து LS. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு BS4 வண்டி. நீங்க BS4ல ஒரு க்ளோஸ் டு பாடியில ஒரு பெஸ்ட் வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்டா இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. 2019 மாடல் BS4 வண்டி இது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா வெறும் 83,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 5,80,000 ரூபாய் கேட்கிறோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா 9 மாசம் இன்சூரன்ஸ், 4 மாசம் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. நியூவா வந்து இந்த வண்டிக்கு பெயிண்ட் பண்ணிருக்கோம். So body condition, tyre condition வந்து உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். ஸோ அது தள்ள தள்ள நீங்க BS4ல ஒரு பெஸ்ட் வண்டி தேடிட்டு இருக்கீங்க, க்ளோஸ் பாடி வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இப்போ நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா படா தோஸ். படா தோஸ்ல இது ஒரு i3 plus 2022 model, single owner கண்டிஷன்ல இருக்குது. 66,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நம்ம ஸ்கை கார்ஸை பொறுத்தவரைக்கும் சொல்ல தேவையில்ல. டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் பார்த்தா எக்ஸலண்டா இருக்கும். நியூவா வந்து பெயிண்ட் பண்ணிருக்கு. ஸோ ஒரு டென்டோ ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. பேக்ல வந்து 2 டயர் வந்து புது டயர் போட்டிருக்கோம், வாழக்கா பட்டன் போட்டிருக்குது. ஸோ நீங்க வந்து லோடு அடிக்க ஒரு பெஸ்ட் வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். வண்டியை பொறுத்த வரையும் டயரு பாடி வந்து உங்களுக்கு பெஸ்ட். ஸோ அதனால அதில் வந்து நம்ம காம்ப்ரமைஸே பண்றது இல்லை ஸ்கை காசை பொறுத்த வரையும். ஸோ அதை வந்து நம்ம வந்து பெஸ்ட்டாக கொடுத்துருவோம். பிளிங்கெட் இந்த மாதிரி அமேசான், ஸோ ஜெப்டோ இந்த மாதிரி கம்பெனியில் வந்து இப்போ வந்து படா தோஸ்த் தான் வந்து நிறைய நீட் இருக்கனால ஸோ நம்ம வந்து இந்த வாட்டி க்ளோஸ் டு பாடி கலெக்ஷன்ஸ் எடுத்து வந்திருக்கோம். ஸோ அதனால நீங்க வந்து லோடு அடிக்க ஒரு நல்ல வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 7,80,000 கேட்குறோம். நீங்க வந்து 50,000 முன்பணம் போட்டா போதும், இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கிட்ட இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து குவாலிட்டியா பெஸ்ட்டா இருக்கும். ஸோ நம்ம கிட்ட இருக்க வண்டி நீங்க நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துன்னு போவீங்க தவிர வண்டியை விட்டு போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு எக்ஸலண்டா இருக்கும் வண்டி. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் படா தோஸ்த் i3 Plus இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. 20,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. ஸ்பெசிஃபிக்கா ஒரு கூண்டு கட்டியிருக்காங்க கஸ்டமர். 11 அடி தொட்டி இது லென்த். ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 அடி வந்துடும். உங்களுக்கு 9 மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. 2 வருஷம் எஃப்சி கரண்ட்ல பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கா பம்பர் போட்டிருக்குது. ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு பம்பர் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 8,75,000 கேட்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து நீங்க வந்து இந்த வண்டிக்கு வந்து ஒரு 50,000 முன்பணம் போட்டா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க வந்து லாங் ஓட்டுறதுக்கு ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு மிஸ்டர் ஐ தேடிட்டு இருக்கீங்க, ராஜஸ்தான் போறீங்க, மும்பை போறீங்க, கொல்கத்தா போறீங்க, அந்த மாதிரி லோடு ஓட்டுறதுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் யாராவது இருந்தீங்க நீடு இருந்தீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்டா இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா 4 டயர் வந்து நம்ம புது டயர் போட்டு கொடுத்துருவோம். ஒரு எக்ஸலண்ட் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ நீங்க படா தோஸ்ல ஒரு பெஸ்ட் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்டா இருக்கும். இப்போ நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா இன்ட்ரா V70 2024 model வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா வெறும் 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. தொட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெசிபிக்கா இருக்கும், ஒரு 407 மாதிரி இருக்கும். தொட்டி பாத்தீங்கன்னா லென்த் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியும் 11 அடி வரும் லென்த். ஹைட்டு பாத்தீங்கன்னா 6 அடி வரும். அகலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6.25 அடி வரும். ஸோ வந்து நீங்க ஒரு லோடு அடிக்க ஒரு பெஸ்ட் வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டா இருக்கும். நீங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க வேணா போலாம், என்ன சவாரி வேணா ஏத்தலாம். நீங்க ஒரு 5 to 6 ton ஏத்தலாம். 407க்கு ஈக்குவலான ஒரு வண்டி இது. 7 மாசம் இன்சூரன்ஸ், 7 மாசம் எஃப்சி வந்து உங்களுக்கு கரண்ட்ல வந்துடும். ஸோ நீங்க வந்து ஒரு நல்ல லோடு அடிக்க ஒரு பெஸ்ட் வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம என்ன ஆஃபர் கொடுக்க போறோம்னா தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் கொடுக்க போறோம். இந்த வண்டிக்கு நம்ம ஒரு பெஸ்ட் ரேட்டா கொடுக்கணும் நம்ம Vannam Media நேயர்களுக்காக. ஸோ இந்த வீடியோ பார்த்து வர கஸ்டமருக்காக ஒரு பெஸ்ட் ஆஃபர் என்ன கொடுக்க போறோம், 50,000 ரூபாய் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தரோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 8,50,000 ரூபாய் கேட்கிறோம். நேரில் வாங்க, நம்மளால என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு நீங்க வந்து 50,000 ரூபாய் முன்பணம் போட்டா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலேரோ சிட்டி பிக்கப் 1.3. இதுல 1.3 லாங் சேஸ் வண்டி இது. இது பாத்தீங்கன்னா 10 அடி தொட்டி வரும். அதாவது 10 அடி தொட்டி நம்ம வந்து புதுசா கட்டியிருக்கோம். ஆக்சுவலா இந்த வண்டியோட தொட்டி நார்மலா 9 அடி வரும், நம்ம 10 அடி கட்டியிருக்கோம். இது வந்து கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பெரிய தொட்டி வேணும்னு சொல்லி கேட்கறதுக்காக கஸ்டமருக்காக ஸ்பெசிஃபிக்கா இந்த வண்டி கட்டியிருக்கோம். 80,000 ஒர்த்து உள்ள புது தொட்டி வந்து உங்களுக்கு வந்து கட்டியிருக்கோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா வெறும் 25,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஸோ நீங்க ஒரு பொலேரோல ஒரு பெஸ்ட் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு பெஸ்ட்டா இருக்கும். இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா பேக்ல 2 டயர் வந்து புது டயர் வந்துடும், உங்களுக்கு வாழகா பட்டன் வந்துடும். ஸோ ஃப்ரண்ட் டயர் வந்து உங்களுக்கு ஒரு 60-70% கண்டிஷன்ல இருக்கும்.
2 வருஷம் FC, 1 year insurance கரண்ட்ல இருக்குது. இப்போதான் பண்ணியிருக்கோம், 1 வீக் தான் ஆகுது. ஸோ உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல வந்துடும். அதே மாதிரி சரண்டர், கிளியரன்ஸ், ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே A to Z இந்த வண்டிக்கு பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்க வந்து ஒரு லோடு அடிக்கிறதுக்கு, மார்க்கெட் லோடோ இல்லை லாங் சவாரி ஓட்டுறதுக்கு ஒரு பெஸ்ட் வண்டி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல யாருமே தர முடியாத ரேட்டுக்கு நான் தரேன். வெறும் 7,45,000 ரூபாய் கேட்குறோம். இந்த வண்டிக்கு நேரில் வாங்க, என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு நீங்க வெறும் 50,000 ரூபாய் முன்பணம் போட்டால் போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து LS plus. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 போல்ட் வண்டி, 2022 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 56,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் பாடி கட்டி இருக்குது, கோச் பாடி இது. உங்களுக்கு ஆங்கிள் கிங்கெல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாம் ஹெவியா இருக்கும். ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 ton ஈஸியா நீங்க வந்து லோடு ஏற்றலாம். இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கா பம்பர் உங்களுக்கு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட் பம்பர், பேக் பம்பர் இருக்கும். ஸோ நல்ல லோடு அடிக்க, ஹெவியா லோடு அடிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் வண்டி தேட்டிங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 10 மாசம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு, 4 மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம வந்து கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 7,10,000 ரூபாய் கேட்குறோம். இந்த வண்டிக்கும் நீங்க 50,000 ரூபாய் முன்பணம் போட்டா போதும், ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2024 மாடல் டாடா ஏஸ் கோல்டு, 2025 ஜனவரி மாசம் ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. இது வெறும் 11 மாசம் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் இன்சூரன்ஸ், 1 இயர் FC வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வந்து பாடி கட்டியிருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு சேஸ்ல இருந்து புதுசாக கட்டியிருக்குது பாடி. இதுல வந்து டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். ஜெப்டோ, அமேசான் இந்த மாதிரி கொரியர் சர்வீஸ், ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ்ல நீங்க ஓட்டுறதுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,60,000 ரூபாய் கேட்கிறோம். நீங்க 50,000 ரூபாய் முன்பணம் போட்டா போதும், ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் 2023 மாடல் வண்டி, க்ளோஸ்ட் பாடி வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வெறும் 23,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நல்ல லோடு அடிக்கிறதுக்கு இந்த வண்டி வந்து உங்களுக்கு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நீங்க நம்ம சொல்ல வேணாம், உங்களுக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்டா இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நீங்க வெறும் 50,000 ரூபாய் முன்பணம் போட்டா போதும், ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 8 அடி தொட்டி வந்துரும். ஸோ ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 அடி வந்துரும். இந்த வண்டியில வந்து கட்டு கட்டி இருக்கு. நீங்க கட்டு கட்ட வேண்டிய வேலை இல்லை. ஸோ நீங்க வண்டி எடுத்தா கட்டு கட்டணும் அந்த ஒரு ஃபீல் நீங்க பண்ண தேவையில்ல. ஸோ இதுல வந்து கட்டு கட்டி இருக்கு. ஸோ நீங்க ஒரு நல்ல வண்டி டாடா ஏஸ்ல க்ளோஸ் பாடி தேடிட்டீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். வணக்கம், நான் உங்க ஸ்கை கார் சுதாகர் பேசுறேன். நம்ம ஸ்கை கார்ஸ் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா Chennai Retteri Kolathur RT office back சைட்ல இருக்கு. இது கோயம்பேடுல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த பக்கம் மாதவத்துல இருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஸோ நீங்க வந்து நீங்க கோயம்பேடோ இல்ல மார்க்கெட் மாதவரமோ வந்து இறங்கிட்டு நம்ம கால் பண்ணீங்கன்னா நம்மளே வந்து பிக்கப் ட்ராப் பண்ணலாம். கமர்ஷியல் வெஹிக்கிள்ல ஒரு பெஸ்ட் வண்டி தேடிட்டீங்களா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. நம்ம ஸ்கை கார்ஸ்ல இந்த வாட்டி என்ன கலெக்ஷன் சேர்த்து வந்திருக்கு பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், தோஸ்த், பொலேரோ, இன்ட்ரா, படா தோஸ்த். ஸோ வந்து இன்னைக்கு வந்து யூஸ்டு கமர்ஷியல்ல ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்க லேட்டஸ்ட் வண்டி எல்லாமே நம்ம கிட்ட இருக்கும். நீங்க ஒரு நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்க, ஒரு லேட்டஸ்ட் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு எல்லா வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நம்ம கிட்ட இந்த வீடியோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8 வண்டி எடுத்து வந்திருக்கோம். இந்த வண்டிங்க இல்லாம நம்ம வேற வண்டிகளும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி தருவோம். ஸோ நீங்க வந்து ஒரு மார்க்கெட் லோடு ஓட்டுறதுக்கோ இல்ல ஒரு Courier company, Amazon, Flipkart, so Zepto இந்த மாதிரி கம்பெனியில் ஓட்டுறதுக்கு நீங்கள் ஒரு க்ளோஸ்டு பாடி வண்டி தேடிருந்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து க்ளோஸ்டு பாடி இருக்கு. க்ளோஸ்டு பாடி மட்டும் ஒரு 5 வண்டி இருக்கு. டாடா ஏஸ்ல சரி, தோஸ்ல சரி, பொலேரோ சரி. நீங்க வந்து ஒரு நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம கிட்ட வாங்க. சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. ஸோ உங்களுக்கான என் சொந்த வண்டி எப்படி நான் பண்ணணும் அதே மாதிரி எல்லா வண்டியுமே உங்களுக்கு பார்த்து பார்த்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நீங்க வந்து நம்ம கன்சல்டிங் பொறுத்த வரைக்கும் டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்கும். ஸோ நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சின்ன செலவும் இருக்காது. டயர் மாற்றணும், பேட்டரி மாற்றணும், ஸோ இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. பாடி, எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். So A to Z general service எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். Oil service, radiator, coolant, grease முத கொண்டு நம்ம வச்சு கொடுத்துருவோம். ஸோ நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா நம்ம கிட்ட எந்த ஒரு சின்ன செலவும் நீங்க பண்ண தேவையில்ல. அந்த அளவுக்கு நம்ம வண்டிங்க எல்லாமே எக்ஸலண்டா இருக்கும். அதே மாதிரி நீங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டீங்க, ஒரு ஏதோ சின்ன ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா மற்ற கன்சல்டிங் எதுவுமே பண்ண மாட்டாங்க. நம்ம கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க 1 மந்த்துக்குள்ள உங்களுக்கு என்ன ஃபால்ட் இருந்தாலும் நம்ம ரெடி பண்ணி தருவோம். ஸோ அந்த அளவுக்கு வாரண்டியா இருக்கும், வண்டி வந்து கேரண்டியாவும் இருக்கும். ஸோ நீங்க ஒரு நல்ல வண்டி லைட் கமர்ஷியல் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. நம்ம ஸ்கை கார்ஸ்ல உங்களுக்கு வந்து என்ன வந்து பெஸ்ட்டா ஒரு ஆஃபர்ஸ் கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா தார்பாய் ஆஃபர் கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி வந்து செட்டு ஃப்ரீயா கொடுத்தோம். இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே லேட்டஸ்ட் வண்டி எடுத்துருக்கோம். இந்த வாட்டி வந்து வண்டிங்களே உங்களுக்கு பெஸ்ட்டா வந்து நான் கொடுக்குறேன். அதனால வந்து நீங்க ஒரு லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் நீங்க வந்து எந்த வண்டி எடுத்தாலும் சரி, தோஸ்து, பொலேரோ, இன்ட்ரா எந்த வண்டி தேடி இருந்தாலும் சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. உங்களுக்கு வந்து நான் வந்து பெஸ்ட்டாகவும் குவாலிட்டியாகவும் தரேன். என் வண்டியோட தரம் என்ன சொல்லிட்டு எனக்கு தெரியும். அது நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதனால நீங்க வந்து ஒரு பெஸ்ட் வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. நன்றி, வணக்கம்.